விட்டுட்டு ஒன்பதாவது நாள்ல இருந்து நல்ல நாட்கள்னு சொல்றாரு. நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையாதசி, சதுர்த்தசி, இந்த ஆறு நாட்களும் நல்ல நாட்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப வளர்பிறையில வந்து நவமியிலிருந்து ஆரம்பித்து சதுர்த்தசி வரைக்கும் சுப தினங்கள், இந்த மக்கட்பேருக்கு ஏற்ற சுபதினங்கள். பௌர்ணமி பழையபடி சுபதினமாக கருதப்படலை. ஏன்னா சூரியனுடைய ஈர்ப்பு விசையும் சந்திரனுடைய ஈர்ப்பு விசையும் நேருக்கு நேர் இருக்குது, அமாவாசையில ரெண்டும் சேர்ந்து இருக்குது. அதனாலதான் இந்த நாட்களை எல்லாம் வந்து தள்ளி வைக்கிறாங்க. அப்போ தேய்பிறையில என்ன ஆகும்? ஆயா அபரத்துள் ஆகினால் ஆறாகுமே. தேய்பிறையில வந்து முதல் ஆறு நாட்கள் நல்லது. முதல் ஆறு நாட்கள் என்னது தேய்பிறையில? பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, இந்த ஆறு நாட்கள் வந்து தேய்பிறையில ஆகும். அப்ப ஆறு ஆறு பன்னெண்டு நாட்கள் வந்து மக்கட்பேறு அமைவதற்கு ஏற்ற சுபதினங்களாக கருதப்படுகின்றன.